அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமான் சொல்லிய ஒரு விஷயம் தற்போது ஒரு இணையத்தையே கலக்கக்கூடிய ஒரு வைரல் மீமாகவும் மாறி இருக்கு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளாக மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு கூட இந்த திராவிடம் அப்படின்னா என்ன அப்படின்றதுக்கான அர்த்தம் தெரியாம தான் இருந்துட்டு இருக்கு. ஆரம்ப காலத்தில் பெரியார், அண்ணா, கலைஞர் இது போன்ற நபர்களால் உருவாக்கப்பட்ட இந்த திராவிட கட்சிகளுக்கு உண்மையிலேயே என்னதான் விளக்கம் அப்படின்றது இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் முக்கால்வாசி மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயமாக தான் இருக்கு. அப்படி திராவிடத்திற்கு விளக்கம் கொடுக்குறவங்க இடத்துல கூட திராவிடம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களால ஒரு முழு விளக்கம் கொடுக்க முடியாது அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. தமிழ்நாட்டில் முக்கியமான நிறைய யூடியூப் சேனல்கள் பார்த்தீங்கன்னா மக்களிடையே சென்று திராவிடம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்ற கேள்வியை கூட கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இந்த திராவிட சர்ச்சை அப்படின்றது ஒரு நீங்காத சர்ச்சையாகவே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா தமிழ் தேசியத்தை குறித்து சீமான் அவர்கள் ஒரு ஆசிரியர் போல எல்லாருக்குமே பாடம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்றது ஒரு ஸ்கூல் பசங்களுக்கு கூட தற்போது தெரியக்கூடிய விஷயமாக மாறி இருக்கு. இப்படி இருக்க இவ்வளவு பெரிய திராவிட கட்சிகளுக்கு எதனால இதனுடைய விளக்கம் தெரியல அப்படின்றதுனால சீமான் அவர்களிடத்திலே நேரடியாக செய்தியாளர்கள் பார்த்தீங்கன்னா திராவிடம்னா என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டபோது திராவிடம்னா தெலுங்கர்கள் அப்படின்னும், தெலுங்கர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வை எடுத்து தனக்கு மேலே போட்டுக்கிட்டு அதை திராவிடம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு ரொம்பவே நகைச்சுவையாக சீமான் சொல்லிய ஒரு விஷயம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சர்வே நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சு உண்மையிலேயே தெலுங்கர்கள் தான் திராவிடர்களாக மாறி இருக்காங்க அப்படின்றத கண்டும் பிடிச்சிருக்காங்க. ஆரம்ப காலத்தில் திராவிடர்கள்னா தமிழர்கள் அப்படின்னு நம்ம அனைவருமே நம்பிட்டு இருந்திருப்போம். ஆனால் போக போக தான் பார்த்தீங்கன்னா அது ஒரு தெலுங்கர்கள் போர்வை அப்படின்ற ஒரு விஷயமே தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் தற்போது வைரல் மீமாகவும் மாறி இருக்கு. இந்த மீமுக்கு சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் சொல்லியதை தத்ரூபமாக மீமாக்கிய தம்பிகளுக்கு நன்றி அப்படின்னு இந்த மீம் போட்ட நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா சீமான் வாழ்த்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி மீம் போடுறவங்களும் நமக்கு தேவைதான் அப்படின்னும், இன்னும் கொஞ்ச நாள்ல இவங்களையும் ஐடி விங்கில் சேர்க்கறதுக்கான வேலையை நாங்கள் பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு அதிரடி தகவலையும் சொல்லியிருக்காரு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.